கும்பராசிக்கான பலன். ராசிக்கு 2ஆம் இடத்தில் 5 கிரக சேர்க்கரிக்கிறது. சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு. 5 கிரகங்களும் 8ஆம் இடத்தை பார்க்கிறது. நீங்கள் எதிலையும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வேலை விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்கள் வேலையில் கவனம் வேணும். 8வது புதன் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். புதனோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். எங்கிருந்தோ பணம் வரும். சில பேருக்கு வராத பணம் கூட வரும். சில பேருக்கு வராத பணம் கூட வரும். ரெண்டாவது குரு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். வீடு கட்டணுங்கிறது சாதகமான காலம். வீடு கட்டுவீர்கள். மாத கட்டத்தில் சனி மீனராசிக்கு வந்து விடுவார். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள் இருக்கதான் செய்யும். பொருளாதார விஷயத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்க போகுது. வேலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரிடம் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பெருசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. தொழில் செய்கிறவர்கள், வேலையை மாறணும்னு நினைக்கிறவங்க 2 தடவை யோசித்து செயல் பண்ணணும். 2 வருஷம் 2.5 வருஷம் மீனராசியில் இருக்கும் சனி. இந்த 2.5 வருஷத்தில் வேலையை மாறுறது ஒரு சாதகமான விஷயம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் வேலையை மாறதை பற்றி யோசிக்கலாம். அப்படியே வேலை மாறினாலும் கம்மியான சம்பளத்தில் தான் வேலை கிடைக்கும். இதை புரிந்து கொள்ளுங்கள்.
கும்பராசிக்காரர்கள் நிறைய அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். சனி பகவான் உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்திருப்பார். நீங்கள் எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். பேசுறது விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் யாரிடம் சண்டை போடாதீர்கள். சனி குருவின் வீட்டில் இருக்கிறதுனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது. கும்பராசிக்காரர்கள் நன்றாக இருப்பீர்கள்.